இன்றைக்கி தென்னிந்திய நடிகர் சங்கத்துடைய அறுபத்தெட்டாவது பொதுக்குழு மிக மிக சிறப்பாக நடந்துச்சு ஒவ்வொரு தடவை பொதுக்குழுக்கு முன்னால் பல சவால்கள் வைக்கப்படுது அந்த சவால்களெல்லாம் மீறி நாங்கள் வந்து இன்னைக்கு ரொம்ப அழகாக இந்த பொதுக்குழுவை முடிச்சிருக்கோம் அதே மாதிரி நாங்கள் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் வந்து ஜஸ்ட்டு ஒரு பொதுக்குழு மட்டுமே அல்லாமல் சங்கரதாஸ் சுவாமிகளுடைய பேரில் வந்து மூத்த கலைஞர்களை வந்து கௌரவிக்கிறது எங்களுடைய வழக்கமாக இருக்குது அதில் சங்கரதாஸ் சுவாமி விருதுகளை வந்து விஜயகுமாரி அம்மாவுக்கு டெல்லி கின அப்பாவுக்கு ரெண்டு பேருக்கும் கொடுத்தோம் அது இல்லாமல் பத்து நாடக கலைஞர்கள் சினிமாவில் வந்து ஒரு மணி நேரம் ரொம்ப நாளாக சேவை பண்ணவங்களுக்கு கொடுத்துருக்கோம் ஸோ இது ஒரு மகிழ்ச்சியான ஒரு விழாவாக தான் நடந்து முடிஞ்சிருக்கு தீர்மானங்கள் பத்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு இருக்கு அது அறிவிப்பு வரும் அது வரும் எல்லாம் இல்லை அது ஒரு நாங்கள் அதை சொல்லலை ஒரு உறுப்பினர் வந்து அதை முன்மொழிஞ்சார் இருபத் இருபத்தி விதி என் இருபத்தாறு இருபத்தேழில் எங்கள் பயிலால் ஒரு பொதுக்குழு நடந்தால் நாங்கள் பொதுவாக தீர்மானங்களை நாங்கள் தான் டிக்ளேர் பண்ணுவோம் அறிவிப்போம் அவங்கக்கிட்ட கருத்து கேட்டு ஆதரவு தெரிவித்த போது அப்ரூவல் பண்ணுவோம் இங்கே வந்து என்னென்னா உறுப்பினர்கள் இருபத்தாறு இருபத்தேழு எதாவது தீர்மானம் கொண்டு வரணும்னா கொண்டு வரலாம் அந்த உறுப்பினர் கொண்டு வந்து பேசினதிலையே எல்லோரும் ஆமோகமாக அதை வெட்டு நீங்கள் தகவல் கிடச்சிருக்கோம் அதுவே அதை ஏற்றுக்கிட்டாங்க அது இல்லாம தீர்மானத்தில் நாங்கள் கொண்டு வந்த தீர்மானத்தில் அதையும் சேர்த்து மொத்தம் பத்து தீர்மானம் அந்த தீர்மானத்தையும் எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்க இது முன் உதாரணம் வந்து விஜயகாந்த் சார் இருக்கிறப்போ இதே மாதிரி த்ரீ இயர்ஸ் எஸ் ஆமாம் மூணு வருஷத்துக்கு எக்ஸ்டென்ஷன் இது அப்படியா எதுவுமே இல்லையே எதுவுமே இல்லையே நீங்களே கேளுங்க வெளியில சாப்பிட்டுக்காங்க போய் கேளுங்க அந்த முக்கியமா வந்து நடிகை சங்கம் வந்து ஜஸ்ட் மேல் ஆர்டிஸ்ட் மட்டும் சேம் சரி சங்கம் தான் இந்த கமிட்டி ஃபார்ம் பண்ணது என்னன்னா வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் கம்ப்ளைண்ட் கொடுத்தா கண்டிப்பா வந்து யாரா இருந்தாலும் தண்டனை அது அது வந்து விதிக்கப்பட்டிருக்கு அது கூறப்பட்டிருக்கு ஸோ எங்களோட கோரிக்கை என்னன்னா தயவு செஞ்சு வந்து எதாவது அந்த மாதிரி தவறான விஷயம் நடந்ததுன்னா தயவு செஞ்சு வந்து தைரியமாக என் பின்னாடி நான் நடிகர் சங்கம் இருக்குன்ற அன்ற நம்பிக்கையில தயவு செஞ்சு வந்து எங்கிட்ட எங்ககிட்ட சொல்லுங்கள் சொல்லுங்க நாங்கள் வந்து நடவடிக்கை மீறிட்ட எடுப்போம் ஸோ சொல்ற வரைக்கும் தான் எங்களுக்கு தெரியும் சொல்லன்னா எங்களுக்கு தெரியாது ஸோ எது எது ஆமாம் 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 அது ரோஹிணி மேடம் தலைமையில் அவங்க தான் சேர் அது அதுக்கான விதிமுறைகள் என்ன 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 அதாவது தண்டனைகள் கொடுக்கப்படணும் அதுதானே போட்டிருக்காது வணக்கம் இந்த கமிட்டி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே உருவாக்கப்பட்டது அதுக்கப்புறம் வந்து சில கம்ப்ளைண்ட்ஸ் வந்திருந்தது அதை நாங்கள் வந்து தீர்த்து வச்சிருக்கோம் அது ஏன் உங்களுக்கு யாருக்குமே தெரியாது அப்படின்னா அதனுடைய தன்மையும் அதுதான் அனானமிட்டி யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்றது தான் அதனுடைய தன்மையே அது வந்து மீடியா முன்னாடி வந்து சொன்னாதான் தான் நாங்கள் இந்த புகார்கள் எல்லாமே நாங்கள் சரி பண்ணிகிட்டு இருக்கோம் ஹேண்டில் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு கிடையாதுங்க ஆனால் இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய பூதாகாரம் ஆகிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் இன்னும் கொஞ்சம் தீவிரப்படுத்தணும் தீவிரமான ரொம்ப ஸ்ட்ரிக்டான விஷயங்களை நம்ம வந்து கையில் எடுக்கணும் அப்படின்றது நாங்கள் வந்து தீர்மானிச்சிருக்கோம் இதில் நடிகைகள் நடிகர்கள் மட்டும் கிடையாது எல்லாம் இப்போ வந்து போஷ் அப்படின்னு இருக்கும் சில கார்பரேட் இதாக இருக்கட்டும் எந்த தொழிற்சங்கத்தில் தொழிற்சாலையில் இருக்கட்டும் அதில் வந்து ப்ரிவென்ஷன் ஆஃப் திஸ் கமிட செக்ஷுவல் அட்ராசிட்டிஸ் அப்படின்றது தான் அந்த ப்ரிவென்டிவான நடவடிக்கைகள் நாம் என்ன எடுக்கலாம் அப்படின்னு கூடி ஆலோசித்தது நாங்கள் மட்டும் கிடையாது வழக்கறிஞர்கள் சுகார அமலங்கள் அதன் பிறகு இன்னொரு ரெண்டு மூணு பேரை நம்ம வந்து வந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம் அப்புறம் கவுன்சிலர்ஸ் அதுக்கப்புறம் என்ஜிஓ சார்ந்தவங்க அதாவது ஜெண்டர் இஷ்யூஸ் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா என்ஜிஓஸ் சார்ந்தவங்க இவங்க எல்லாரும் தான் இந்த கமிட்டியில இருக்கும் அப்போ எங்களுக்கு ஒரு புகார் கொடுக்கறதுக்கு ஒரு நம்பரையும் அனுப்ப போறோம் அந்த அதே மாதிரி வந்து இமெயில் ஐடியும் உருவாக்கி இருக்கோம் இது வந்து இந்த நம்ம சங்கத்தில் இருக்கிற உறுப்பினர்களுக்கு எல்லாருக்குமே அனுப்பப்படும் மிக முக்கியமாக பெண் உறுப்பினர்களுக்கு அனுப்பப்படும் உடனடியாக நீங்கள் வந்து இந்த நம்பருக்கு தெரிவிச்சு இல்லைன்னா அதை எடுத்துக்கிட்டு ஃபஸ்ட்டு வந்து எங்களுக்கு உதவுறதுக்கு நாங்கள் இருக்கோம் அப்படின்றத தெரிவிச்சுக்கிறோம் நடிகர் உறுப்பினர்கள் அனைவருக்குமே என்னுடைய வேண்டுகோள் என்னவா இருக்குன்னா உங்களுக்கு ஒரு குறிஞ்செய்தி வரும் அந்த நம்பருக்கோ இல்லைன்னா இமெயில் ஐடிக்கோ நீங்க உடனடியா புகார் அளிக்கலாம் தைரியமா இருங்க உங்களை அந்த மாதிரியான ஒரு எந்த விதமான அத்துமீறலையும் நீங்க சகிச்சுக்க வேண்டியது இல்லை இதன் மூலமாக நான் சொல்றேன் அதுக்கப்புறம் இது ஆக்ஷன் எப்படி எடுக்க போறோம் அப்படின்றது வந்து நாங்க அந்த ஒரு தீர்மானங்கள்ல நீங்க உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கோம் முதல்ல வந்து எங்க சங்கத்தின் சார்பாக ஒருத்தர் ஃபோன் பண்ணி பேசி இப்படியான ஒரு புகார் உங்க மேல வந்திருக்குங்க அப்படின்னு நம்ம பேசும்போது அவங்களுக்குள்ள ஒரு அப்பா நம்ம சொல் செய்த தப்பு அப்படின்ற ஒரு உணர்வு வரும் அதுக்கப்புறம் அதை விசாரிச்சிட்டு அது உண்மை எங்கும் பட்சத்தில் ஐந்தாண்டு காலம் நடிகர்களை வந்து இந்த நம்ம சினிமாவில் நடிக்க வைக்க கூடாது அப்படின்றத நாங்க தயாரிப்பாளர் சங்கத்துக்கு பரிந்துரைக்க போறோம் கேட்டுக்க போறோம் ஆனா சங்கம் இந்த பின்னாடி இருக்கு அப்படின்னு எல்லா பெண் நடிகர்களுக்கும் நாங்க இங்க இதன் மூலமா சொல்லிட்டு இருக்கோம் நீங்க பயப்படாம எதுக்குமே நீங்க பயப்பட தேவையில்லை உடனடியா புகார் அளிச்சீங்கன்னா ஆக்ஷன் எடுக்கப்படும்

சமூகத்தில் இருக்கிற எந்த பெண்ணும் அந்த மாதிரியான ஒரு பயத்தோடு இருக்கக்கூடாது அப்படின்றதுதான் சோ நம்ம என்ன செய்யறோம்னா அவங்க எல்லாம் நடிச்சுக்கிட்டே இருக்காங்க புகார் அழிச்சிருக்காங்க நம்ம வந்து ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கோம் அவங்களுக்கு வந்து எல்லாம் சொல்லியிருக்கோம் அந்த பேர் சொல்லணுமான்னு தெரியல வேண்டாம் பேர் சொல்ல வேண்டாம் இப்போ அப்ப அதனால வந்து அவங்க நடிக்காம இருந்ததே கிடையாது அதனால அதை சொல்லி பயமுறுத்த வேண்டாம் அப்படின்றத நம்மளே சொல்ல வேண்டாம் இல்லையா ஒரே ஒரு விஷயம் நான் கேக்குறேங்க ஒரே ஒரு கேள்வி எனக்கு தெரியுதுங்க நம்பர் ஏற்கனவே கொடுத்திருக்கு சார் எதிரான இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளோ எந்த துறையிலேயே வந்தாலும் பெருசு படுத்துறதை விட சிவன்துறையில இருக்கிற பெண்கள் மேல வந்திருக்கிற புகார்களையோ இல்ல அவங்களுக்கு நடந்திருக்கிறதோ இல்லையோ அப்படின்னு தெரிவித்துக்கு முன்னாடியே அதை வந்து மிகப்பெரிய ஒரு பூதாகாரம் ஆக்குறதோ ஏன்னா சென்சேஷனலிசம் அப்படின்றது சினிமா நடிகர்களுடைய பெயர்கள் வந்தால் மட்டும்தான் அதிகமா ஆகுது அப்படின்றதுனால மிகப்பெரிய அருவறுக்கத்தக்க விதத்துல வந்து எங்க பெண்களை பத்தி நடிகைகளை பத்தி உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறதும் இதை வந்து நான் எங்களுக்கு எவ்வளவு பின்படும் அப்படின்றது உங்களுக்கு தெரியல ஏன்னா வந்து நடந்துட்டு இருக்கு இப்ப வந்து கிருஷ்ணகிரியில பதிமூணு வயசு பெண்கள் பதிமூணு பேர் வந்து மிகப்பெரிய அத்துமீறல் அந்த ரேப் நடந்திருக்கு அதை வந்து சென்சேஷனை பண்றதுக்கு ஆனா அந்த இடத்துக்கு நம்ம போக கூடாது போகிறத விட இங்க வந்து புகார் அளிக்காமல் இது வந்து எத்தனையோ வருஷங்களுக்கு முன்னாடி நடந்தது அப்படின்னு பேசுறத திரும்ப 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 எல்லா நிகழ்ச்சிகளிலும் எல்லா ஊடகங்களையுமே போடுறதுக்கான காரணம் என்ன ஏன்னா எங்க சினிமாக்காரங்களை பத்தி பேசினா மட்டும்தான் அதிகமாக உங்களுக்கு வந்து பார்வையாளர்கள் இருக்காங்க அப்படின்றது நீங்களும் தான் ஆகணும் இப்போ நான் நான் என்ன சொல்றேன் நான் என்ன சொல்றேன் பல நான் என்ன சொல்றேன் இப்போ வந்து உங்ககிட்ட வந்து எந்த ஊடகத்துக்கு முன்னாடி வந்து பேசிக்கிட்டு இருக்கிறவங்க கூட அவங்க அந்த காலத்துல புகார் அளிச்சாங்களா அப்படின்னு நம்ம கேட்கணும் இப்போ நாம என்ன சொல்றோம்னா இப்போ நம்ம கிட்ட இந்த இந்த ரூல்ஸ் ரொம்ப ஸ்ட்ரிஞ்சன்ட் ரூல்ஸ் இருக்கு அப்படின்னு ஒரு தைரியம் கொடுக்க வேண்டிய இடத்துக்கு கொடுத்திருக்கிற இடத்துக்கு நடிகர் சங்கம் மட்டும்தாங்க போயிருக்கு வேற எந்த துறையிலுமே வந்து இந்த மாதிரியான ஒரு தீர்மானங்கள் எடுத்திருக்கா அப்படின்னு நீங்க பாருங்களேன்

மக்கள் உறுப்பினர்கள் ஒட்டுமொத்தமாக தேர்தல் வேண்டாம் அதுக்கு ஒரு பொருட்ச வருது தேர்தல் இருக்குங்க ஆல்ரெடி இங்க வந்து சங்கத்துல வந்து நாங்கள் அங்க டொனேஷன் ஒரு மனிதர்கள்ட்ட வாங்கி டெபாசிட் வாங்கி போட்டு அதனால சங்க உறுப்பினர்கள் இந்த செயல்பாடுகள் மீது நிர்வாகத்தின் மீது நம்பிக்கை வைத்து இந்த தேர்தல் வேண்டாம் அதுக்கு நீங்க செலவு பண்ற காசு நீங்க சந்தித்துக்கு உறுப்பினர்களுடைய நலனுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டுருவாங்க வாங்க அதனாலதான் அதனால தீர்மானத்தை நாங்கள் ஏத்து விட்டோம் என்னப்பா தேர்தல் என்றால் சந்திக்கப்படும் என்ற அதுதான் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை ஏற்கனவே நம்ம சந்திச்சு தான் எங்களுக்கு வந்து உட்காந்துருவோம் அதனால அது பிரச்சனை இல்லை

நேரடி பாதிப்பு முதல்ல இல்லை நாங்களே நடவடிக்கைலாம் நடவே ஏன்னா ஏன் வந்து அது தயாரிப்பாளர்கிட்ட நாங்கள் வந்து பரிந்துரை பண்ணுறோம்னா நீங்கள் என்ன கேட்டிங்க நீங்களே வந்து ஒத்துழைக்காமல் இருக்கலாமே அதனுடைய அடிப்படை அர்த்தம் அதுதான் நாங்கள் ஒத்துழைக்காமல் இருப்போம் அதனுடைய நேரடி முதல் பாதிப்பு வந்து தயாரிப்பாளருக்கு தான் போவோம் ஆக அவங்களுக்கு வந்து இது வந்து

கேட்கல அவங்களா வந்து பேசுறாங்க அப்படின்னு சொல்றீங்கல்ல இதை ஆரம்பிச்சதுல இருந்து சேனல்ஸ் போன் பண்ணி எங்களை கூப்பிட்டாங்க பேசுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க இன்னும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு எங்களுக்கு தெரியும் அதுவும் இல்லை இன்னொன்னு வந்து சில உண்மைகள் தெரியாம ஏதோ உண்மைகள் யாரோ சொன்னதை வச்சுட்டு அதனுடைய அந்த ஒரு தலைப்பை வந்து வேற விதமாக வேர்டிங்ஸ் எல்லாம் வச்சுட்டு அந்த மாதிரியான வார்த்தைகள் உபயோகிக்கிறது ரொம்ப தரக்குறவையான வார்த்தைகள் உபயோகிச்சிட்டு இருக்கிற இந்த சேனல்ஸை பத்தி எங்களுக்கு இந்த மாதிரியான புகார் இருக்கிறது ரொம்ப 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 நியாயமானது அதை ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா எங்களுடைய குடும்பத்தையும் எங்களுடைய சொல்ல சொந்த வாழ்க்கையையும் பாதிக்கிற மாதிரியான வார்த்தைகளை நீங்க உபயோகிக்கிறீங்க எல்லா சேனல்ஸ்ல இருந்தே நீங்க போடுற போது அது வந்து தவிர்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அதையும் சொல்லிக்கிட்டு உங்ககிட்ட போய் வந்து பேச வேண்டாம்னு ஏன் சொல்றோம்னா நீங்க யாராவது அதுக்கு தீர்வு சொல்ல முடியுமா நீங்க சொல்லுங்களேன் ஒரு யாராவது ஒரு பெண் வந்து உங்க முன்னாடி வந்து பேசுறாங்கன்னா அதற்கான தீர்வு நீங்க கொடுக்குறீங்களா இல்ல இல்ல பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தி பொதுமக்கள் ஏதாவது தீர்வு காண முடியுதா இல்ல அது தீர்வு காண முடிகிற ஒரு சங்கமாக ஒரு அமைப்பாக நாங்க இருக்கோம் அதனால எங்க முதல்ல வந்து சொல்லுங்க உங்களுடைய பிரச்சனையை தீர்க்கறதுக்கான இடத்துல நாங்க தான் இருக்கோம் மீடியாக்கள் கிடையாது பொது சமூகமும் கிடையாது தான் நான் சொல்றேன் முதல்ல எங்ககிட்ட கிட்ட வந்து இந்த பிரச்சனை தீரணும் தானே யார் எந்த பெண்ணுக்கு நடந்தாலும் அந்த பிரச்சனைக்கு எதிராக நம்மளை தட்டி கேட்கறதுக்கு ஒருத்தங்க போய் கேட்கறது அப்படின்ற இடத்துல யார் இருக்காங்களோ அவங்க கிட்ட நீங்க வாங்க அப்படின்னு நாங்க சொல்றதுல எந்த தவறும் இருக்கிறதா எனக்கு தோழ தோணலை தோழர் நாங்க அழைக்கிறது இல்லைங்க தோழர் தோழர் நான் என்ன சொல்றேன்னா அனைவரையுமே நாங்க கூட்டு உங்களுக்கு தெரியல தோழர் நாங்க பேசல என்ன தோழர் உங்களுக்கு தெரியல நாங்க பேசல என்ன எக்ஸாக்ட்லி அதனால உங்களுக்கு தெரியல

நான் எ ஒரு வேண்டுகோள் அழைக்கிறேன் இந்த நோக்கம் ஒன்று பொதுக்குழு நடந்திருக்கு பொதுக்குழு சம்பந்தப்பட்ட நியமனமான கேள்விகளை என்னது ஓகே ஒரு சில ஊடகங்கள் தவறான தலைப்புகள் போடுறதோ தேவையில்லாத

இப்போ அஞ்சு வருஷம் தாமதம் ஆனதுனால பழைய இன்ஜினியர்ஸ் பல ஸ்ட்ரக்சர் இன்ஜினியர் இருந்து எல்லாருமே கொண்டு வரது பெரும்பாலாக இருந்துச்சு ஸோ அதெல்லாம் பேசி சில பேர் வந்திருக்காங்க சில பேர் வரலை அப்படிங்கிறப்ப ஆட்களை நியமிச்சு இப்போ பேங்க் உள்ள வந்துட்டு பேங்க் சட்ட விதிகளுக்கு ஏற்ற மாதிரி கணக்கு உலகங்கள் அந்த எல்லா விஷயங்களும் சரி செஞ்சு இப்போ கடந்த மூணு மாசமாக ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்கு நவம்பர் டிசம்பர் மழைக்கு முன்னாடி வெளி கட்டமைப்பை முடிச்சிடணுங்கிறதான் இப்ப திட்டமா இருக்கு சோ அதுக்கான வேலைகள் ஃபாஸ்டா போயிட்டு இருக்கு அவங்க கொடுத்துருக்க டேட் மார்ச் மார்ச் குள்ள முடிச்சிடும் சொல்லியிருக்காங்க சோ அதுக்கான எவ்வளவு செலவு குறைக்க முடியும் எவ்வளவு வேகமா முடிக்க முடியும் அதுக்கு தேவையான எல்லா முடிவுகளும் எடுத்துட்டு இருக்கும் கண்டிப்பா மோர் தென் தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்ட் நீங்க வெளியில போய் நீங்க விசாரிச்சீங்களே தெரியும் உங்களுக்கு வாங்கின சம்பளம் கோவிடுக்கு முன்னாடி எவ்வளவு இப்ப வாங்கின சம்பளம் எவ்வளவு நீங்க வாங்கின மண்ணு வேற எவ்வளவு நீங்க எவ்வளவு

எங்களுக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்காகவும் இருக்குது ஸோ அது அதுக்கான பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சிட்டோம் இப்போ கமல் சார் வெளிநாட்டு போயிருக்காங்க வந்ததுக்கப்புறமா தொடர்ந்து பேசுவோம் அடுத்து ரஜினி சார் மீட் பண்ணணும் எல்லாரும் சேர்ந்து பண்ணலாம் அப்படிங்கிறதான் அது ஒரு முயற்சி ஏன்னா எல்லாரும் சேர்ந்து பண்ணி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு அதுக்கு ஒரு சந்தர்ப்பம் ரஜினி சார் கொடுத்த ஐடியா தான் அது அது கமல் சாருக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்கிறதுனால அதுக்கு சார்ந்த பேச்சுவார்த்தைகள் எங்களுக்கு தொடரும் அதுக்கு ஒரு ஒரு பெரிய டைம் ஆகும்

அண்ணன் பண்ணிந்த மாதிரி எல்லாரும் என்ன ஆகும் இன்விடேஷன் பண்ணி நிறைய இன்மேட் பண்ணியிருந்தாங்க எல்லாருமே அப்படி இருந்து நன்றி என்ற ஒரு கடிதத்தின் மீனா வச்சு எங்களை முழுக்க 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 குற்றம் எங்கள் மேலே எழுதி தவற எழுதியிருந்தாங்க வெளியில பேசிக்கிட்டு இருந்தாங்க கடிதமாகவே எல்லாருக்கும் அனுப்பிச்சாங்க இண்டிவிஜுவலுக்கு ஸோ அதன்படி இதே சட்டத்தை உருவாக்குனது இது ராதாரவி அந்த பயில அதை உருவாக்குனது ராதாரவி சரத்குமார் தான் அந்த சட்டத்துக்கு தான் இப்படி பேசினா நடவடிக்கை எடுக்கலன்னு அந்த சட்டத்தை தான் சொல்லுது அந்த சட்டத்தை தான் நாங்கள் நடவடிக்கை எடுத்தோம் வேற ஒன்று தேங்க்யூ நன்றி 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 சார்